ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லட்சுமணன். இது Talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, இட்லி. என்னங்க டாக்டர், இட்லி தான் நாங்கள் டெய்லி சாப்பிட்றோம், அதில் என்னங்க டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுதுங்க. இட்லியை எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்னெல்லாம் செய்கிறதுனா அரிசி இல்லையா, அரிசி வந்து கார்போஹைட்ரேட் ஓகே. அதில் வந்து உளுந்து அப்படிங்கிற ஒரு பொருள் சேருகிறது இல்லையா, அந்த ஒரு உளுந்துல தாங்க இன்றைக்கி வந்து சத்துக்கள் காணப்படுகிறது. இப்போ வந்து உளுந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து காமனாக பார்த்தீங்கன்னா என்னங்க டாக்டர் சத்து இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுது. இப்போ நீங்கள் வந்து உளுந்துன்னு பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அதில் ஒரு முக்கியமான ஒரு வேதிப்பொருளுங்க. அது வந்து நெர்வ் கண்டக்ஷன், அதாவது நம்மளுடைய நரம்புகள் நம்மளுடைய நரம்புகள் இருக்குது இல்லையா, அது ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உளுந்து வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இப்போ வந்து ஒரு உளுந்துன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நெர்வ் கண்டக்ஷனை கூ மூளை ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம்ல, தண்டுவடம், அதிலிருந்து நரம்புகள் மூலமாக கை கால் வந்து என்ன பண்ணும், மூவிங் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தேவையான இம்பல்ஸ்ன்னு சொல்லுவோம், நெர்வ் கண்டக்ஷன். அது மூலம் தான் எல்லாம் வருதுங்க. இப்போ அது வந்து நார்மலாக இது வந்துட்டுனா பிரச்சனை இல்லைங்க. சில வியாதிகள் வரும்போது அது வர்றது வந்து ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா அதனுடைய அளவு கம்மியாகும். இப்போ அந்த மாதிரி நேரங்களில் வந்து உளுந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நெர்வ் கண்டக்ஷன் வந்து கூடுங்க. அதனால் கை காலினுடைய என்ன பண்ணும், ஃபங்க்ஷன் வந்து கூடும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒன்று, ஓகேவா. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெண்கள் வயதுக்கு வரும்போது உளுந்து கொடுப்பாங்க. உளுந்து வந்து களி மாதிரி. அது ஒரு எதுக்குன்னா பெண்கள் வந்து வயதுக்கு வரும்போது பாடி வந்து ஒரு வீக்னஸ் ஆகும் இல்லையா. இப்போ அந்த மாதிரி நேரங்களில் அதை ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு வேண்டி என்ன பண்ணுவாங்கன்னா உளுந்தங்களி கண்டி இது வந்து கொடுப்பாங்க. அப்போ அது கொடுக்கும்போது நெர்வ் கண்டக்ஷன் வந்து கூட கூடுதலாக வரும். ஆனால் இன்னைக்குள்ள ஒரு ஜென்ரேஷன் இதை ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. ஏன்னு கேட்டாங்கன்னா இதெல்லாம் ஒரு ஓல்டு, ஆனால் என்றைக்குமே ஓல்டு is gold. மூளையோட ஃபங்க்ஷனுக்கும் இது வந்து நல்லது தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நெர்வ் கண்டக்ஷன் கூடும்போது மூளைக்கு போகக்கூடிய இம்பல்ஸும் மூளையிலிருந்து வரக்கூடிய இம்பல்ஸ் எல்லாம் வந்து கூடும் இல்லையா. அதனால வந்து ஒரு நெர்வ் கண்டக்ஷன் வந்து கூடும்போது மொத்த டோட்டல் பாடியோட ஃபங்க்ஷன் வந்து கூடும். ஸோ அதனால் இன்னையிலிருந்து எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, உளுந்து கூடுதலாக உள்ள உணவை சாப்பிட வேண்டும். ஹோட்டலில் உள்ள இட்லிலாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடாதுங்க. ஏன்னா அங்கே அரிசி லெவலை கூட்டி உளுந்து வந்து கம்மியாக தான் சேர்ப்பார்கள். ஸோ அதனால் என்ன ஆகும்னா நமக்கு சேர வேண்டிய முழு சத்து கிடைக்காது. ஸோ நம்ம வீட்டிலே இட்லி பண்ணி, இது வந்து பழைய காலத்து ஆட்கள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் வந்து எந்த அளவு அரிசி சேர்க்க வேண்டும், உளுந்து எப்படி வந்து சேர்க்க வேண்டும் என்று, ஸோ அதை ஃபாலோ பண்ணணுங்க. அப்போ வீட்டில் இட்லி பண்ணி சாப்பிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் கிடைக்கும். தோசையும் சாப்பிட்டுக்கலாம். தோசையிலையும் வந்து உளுந்து உண்டு. ஆனால் அது கல்லை போட்டு வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா அதனுடைய அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களின் அளவு கம்மியாகிவிடும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இட்லி சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லது. ஏன்னா அது ஆவியில் தாங்க வேகும். அதனால் வந்து அதனுடைய சத்துக்கள் அப்படியே நமக்கு கிடைக்கும். ஸோ இனி என்ன பண்ண, அதனால தான் முக்கியமாக அந்த பழைய காலத்தில் அந்த ஒரு காய்ச்சல் அந்த நேரங்களில் இட்லி சாப்பிட வைப்பாங்க. ஒன்று வந்து ஸ்டொமக்குக்கு நல்லது, ஈஸியாக இதாகும். இன்னொன்று பாடிக்கும் ஆக்டிவேட் பண்ணும், ஓகேவா. அப்போ இன்னிலேருந்து என்ன சாப்பிட்றீங்க, இட்லி, சாம்பார், சட்னி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.